அருட்பெரும் ஜோதி, ஆனந்த வணக்கம். குருஜி நல்லா தான் இருக்கேன், ஏதாவது சொந்தக்காரங்க வீட்டுக்கு வந்துட்டு போனாவே வீட்டில் பெரும் கஷ்டம் வருது, சண்டை சச்சரவுகள் வருது, நல்லா போயிட்டு இருக்கக்கூடிய தொழிலும் கூட தடையே ஏற்படுது, ஏனே தெரியலங்க குருஜி அப்படிங்கிற ஒரு மனநிலையில் நீங்கள் இருக்கீங்களா? அந்த மனநிலைக்கு ஒரு தீர்வுகள் தரக்கூடிய ஒரு நாள் தான் பிப்ரவரி பனிரெண்டு, தை மாதத்தின் கடைசி நாள், குரு நாளில் வருது. அன்றைய தினத்தை நான் சொல்லக்கூடிய ஒரு பரிகாரத்தை மட்டும் செய்து விடுங்கள். உங்களை சுற்றி இருக்கக்கூடிய எல்லா விதமான பொறாமை பார்வைகள், எதிர்மறை பார்வைகள், துஷ்ட சக்திகள் விலகி காணாமல் போகும். போக வேண்டும் என்று நினைப்பவர்கள் குலதெய்வம் அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த பதிவை முழுமையாய் பாருங்கள். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம், குருவே துணை, குலதெய்வமே சரணம், குலதெய்வமே துணை, குபேரரே சரணம், குபேரரே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. அனைவருக்குமே நல்லா இருக்கக்கூடிய வாழ்க்கை கெடுதலுக்கு காரணம் என்னன்னா நம்மளை சூழ்ந்து வரக்கூடிய எதிர்மறையான செயல்கள், துஷ்ட சக்திகள், தீய பார்வைகள். அதைத்தான் நம்ம பெரியவங்க கல்லடிப்பட்டாலும் பட்டுட்டு போடா, மற்றவன் கண்ணால் அடி வாங்காத, காணாமல் போக வைக்குன்னு சொல்லுவாங்க. பெருமூச்சு விட்டே நம்மளை காணாமல் போக வச்சிட்றாங்க. இந்த பெருமூச்சு அப்படிங்கிற எதிர்மறை வந்து நம்மளை, நம்ம வாகனத்தை, நம்ம வீட்டை, நம்ம தொழிலை முடக்கிடும். ஸோ அதிலிருந்து வெளியே வருவதற்கு என்ன பண்ணணுங்கிறத தான் நம்மளை சித்தர்கள் அழகாக சொல்லியிருக்கிறாங்க. ஒவ்வொரு மாதமும் தமிழ் மாதத்தின் கடைசி நாளில் அந்த மாதத்தில் என் மீது பட்ட எல்லா விதமான எதிர்மறையும் காணாமல் போக வேண்டும் என்று ஒரு பரிகார வழிபாட்டை செய்யுங்கள். காணாமல் போய் அதற்கு அடுத்த வாரம் நல்லதாகவே பிறக்கும். ஆம், தை முடிந்து மாசி உங்களுக்கு செல்வ செழிப்போட பிறக்க வேண்டும்னா வரும் வியாழக்கிழமை மாலையில் உங்கள் வீட்டில் கை நிறைய கல்லுப்பை எடுத்து முதல்ல எட்டு முறை வலதுபுறமாக எட்டு முறை இடதுபுறமாக சுற்றி வாஷ் மிஷினில் போட்டு வாஷ் பண்ணிடுங்க. அதற்கப்புறம் ஒரு எலுமிச்சை மலத்தை எடுத்து ஓம் ரிங் நசி நசி இருபத்தேழு முறை சொல்லி அந்த எலுமிச்சை மலத்தை கட் பண்ணி முகம், புடனி, கழுத்து, மார்பு தேய்ச்சி மாலை நேரத்தில் மறுபடியும் குளிக்கிற தண்ணியில் கல்லுப்பு போட்டு சால்ட் பாத் வித் லெமன் ரிச்சுவல்ஸோட இந்த பரிகாரத்தை செஞ்சுருங்க. அதற்கப்புறம் குளிச்சு முடிச்சுட்டு வந்து சாமி ரூமில் ஒரு தீபம் ஏற்றி நெற்றி முழுவதும் திருநீர் வச்சதுக்கப்புறம் ஒரு கற்பூரத்தை எடுத்து மறுபடியும் ஓம் ரிங் நசி நசி இந்த மாதத்தில் என் மீது, என் தொழில் மீது, என் இல்லத்தில் மீது பட்ட எல்லா விதமான துஷ்ட சக்திகளும் காணாமல் போக வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு அந்த கற்பூரத்தை எட்டு முறை வலதுபுறமாக எட்டு முறை இடதுபுறமாக சுற்றி வீட்டுக்கு வெளியே வச்சு கொளுத்தி விடுங்கள். இதைய மறக்காமல் வரும் வியாழக்கிழமை செய்துவிட்டு இரவு படுக்க போகும்போது மாசி மாதத்தில் எனக்கு பணவரவு அதிகரிக்கணும், வெற்றி அதிகரிக்கணும், செல்வம் அதிகரிக்கணும்னு வேண்டிட்டு உறங்குங்கள். இதை நீங்கள் கடைபிடிப்பதின் மூலமாக ஒரு பெரிய மாற்றம் ஏற்படும். சின்ன பரிகாரம், ஆனால் அடுத்த வாரத்திலேயோ ஏழு நாட்களுக்குள்ள உங்களுக்கு ஒரு பெரிய வெற்றி கிடைக்கும். இதை கிடைக்க வேண்டுமென பிரார்த்தித்து உங்களுக்காக பதிவு செய்கிறேன். அனைவரும் இதை பயன்படுத்தி வளம் பெறுங்கள். அனைவருக்கும் சகல செல்வங்கள் பெருக வேண்டுமென பிரார்த்திக்கின்றேன். வரும் ஞாயிற்றுக்கிழமை மகா சிவராத்திரியை முன்னிட்டு சிறப்பு வாழையம்மன் பூஜை, கோடீஸ்வரி யோக பூஜையை கோயம்புத்தூரில் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். உங்கள் பேரையும் சங்கல்பம் பண்ணுங்க. சிறப்பு பிரசாதத்தை உங்கள் இல்லத்திற்கு அனுப்பி வைக்கின்றோம். வரும் பிப்ரவரி இருபத்தி ரெண்டாம் தேதி நான் இலங்கை வர இருக்கின்ற இலங்கை அன்பர்கள் நண்பர்களை என்னை சந்திக்க, பயிற்சி வகுப்பில் கலந்து கொள்ள, உங்கள் இல்லத்திற்கு சிறப்பு பூஜைகள் செய்ய கீழக்கக்கூடிய தொலைபேசி எண்களிலோ வாட்ஸ்அப் நம்பரிலோ தொடர்பு கொள்ளுங்கள். மார்ச் ஒன்றாம் தேதி சிறப்பு பஞ்சபட்சி சாஸ்திர ஜூம் ஒர்க் ஷாப் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இந்த பயிற்சி வகுப்பில் நீங்கள் கலந்து கொள்வதன் மூலமாக பஞ்சபட்சி சாஸ்திர கலையை கற்றுக்கொள்ள முடியும். அதை எளிய முறையில் கற்று உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பல பிரச்சனைகளுக்கு எளிய தீர்வுகளை காண முடியும். மிகவும் ரகசியமாக இருக்கக்கூடிய இந்த கலையை முதல் முறையாக நான் ஜூமில் சொல்லித்தர இருக்கின்றேன். மறக்காமல் இந்த பயிற்சியில் கலந்து கொள்ளுங்கள். அந்த பயிற்சியை பற்றி விவரங்கள் தெரிந்து கொள்ள கீழக்கக்கூடிய தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். மார்ச் எட்டாம் தேதி Panavalakalai பயிற்சி வகுப்பு கோலாலம்பூரில் நடைபெற இருக்கின்றது. கலந்து கொண்டு வளம் பெறுங்கள். மேலும் விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி.